ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினெட்டாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி மூன்றாவது ஸ்லோகம். சௌரியம் தேஜோ திருதிர்தாக்ஷ்யம் யுத்தே சாப்யபலாயனம் தானமீஸ்வர பாவश्च க்ஷாத்ரம் கர்மஸ்வபாவஜம். சௌரியம் தேஜோ திருதிர்தாக்ஷ்யம் யுத்தே சாப்யபலாயனம் தானமீஸ்வர பாவश्च க்ஷாத்ரம் கர்மஸ்வபாவஜம். இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் க்ஷத்ரிய தர்மத்துக்கு உண்டான செயல்பாடுகள், செயல்முறைகள், அவனுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றத தெளிவாக சொல்லித்தரார். சௌரியம், சௌரியம் என்று சொன்னால் சூரத்தனம். எல்லாவற்றையும் வீரத்துக்கு இணைப்ப இணைத்து அதற்கு தொடர்பு தொடர்பு படுத்தி பேசக்கூடிய ஒரு மனம், பேசக்கூடிய ஒரு செயல்பாடு. ஸோ எல்லாமே சூரத்தனத்துக்கு அதுக்கு சேர்ந்தது தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனம். தேஜகா கூர்மை, அதாவது தேஜகான்னு சொன்னால் ஒளிமிக்க அறிவு, புத்தி கூர்மை, எதையும் உடனுக்குடன் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப செயல்படும் திறன். திருதிஹி பொறுமை, எல்லாவற்றிலும் பொறுமையாக இருக்கிறது. எதனே ஏதாவது இம்பேஷன்ஸ் இல்லை, பேஷன்ஸாக, அதான் இம்பேஷன்ஸ்னால் சக்கு டக்குன்னு வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது வேற. ஆனால் அதை புரிஞ்சுட்ட அந்த செய்யக்கூடிய செயல்பாடுகளை சரியான அளவில் புரிஞ்சின்ற பிறகு தான் அதை வேலை செய்ய முடியும். அப்போ என்ன செய்யணும்? முதல்ல பொறுமையாக அந்த விஷயத்தை கவனித்து அதில் இருக்கிற செய்திகள், அதில் என்ன நம்மளுக்கு என்ன சொல்ல வருது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்படின்னா அதுக்கு முதல்ல பொறுமை வேணும், திருதி. அடுத்தது தாக்ஷ்யம். தாக்ஷ்யம் என்ன சொன்னால் ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுன்னுட்டோம், புரிஞ்சுன்றதை செயல்படுத்தணும் இல்லையா, அதுக்காக வேண்டி அதுக்கு தாக்ஷ்யம், அதுக்கு உண்டான திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த திறமையை அடிப்படையிலேயே அது இருப்பவனாக அமைவது. அப்புறம் யுத்தஹா அபி யுத்தேச்ச அபி, யுத்தஹா அபினா யுத்தத்திலும், யுத்தேச்ச அபி போரிலும். அது மாதிரி சாதாரண ராஜான்னு சொன்னால் க்ஷத்ரிய தர்மத்து பிரகாரம் அவனுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது நட நடத்துகிறது, அதாவது ஒரு அரசாங்கத்தை நடத்துறதுக்கு மட்டும்தான் அவனுக்கு இந்த திறமை இருக்கணும், சூரத்தனம் இருக்கணும், பொறுமை இருக்கணும், திறமை இருக்கணும்னு இல்லை. யுத்தேஷ அபி, யுத்தத்திலும் போரிலும் கூட இது போலவே சரியான நேரத்தில் சிறப்பான முடிவுகளை யோசித்து எடுக்கக்கூடிய திறமை. அடுத்தது அபலாயனம், போரில் வந்துட்டாக்க புறங்காட்டாமை. என்ன இருந்தாலும் என்ன முடிவு வருதோ அதை நம்ம பார்க்கலாமே, என்னதான் நடந்துருது பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் யுத்தத்தில் ஒரு முடிவு தெரிகிற வரைக்கும் நேரம் நிற்கிறது. எதிரில் இருக்கிறவன் தவறு செய்து தன்னை ஒன்ன முதுகில் குத்துறது அதுபோல் செய்து விட்டா மட்டும்தான் அதுலேருந்து நம்ம என்ன பண்ண முடியாது, த மீண்டு வர முடியாதே தவிர தானாக புறங்காட்டாமை. அதனால் அதுபோல அபலாயனம், தானம் எல்லாவற்றும் பெரிய அளவில் நிறைய அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்கின்ற கொடைத்தனமான மனம். ஈஸ்வர பாவகாச்ச, அடக்கி ஆளும் தன்மை, அதாவது அத்தாரிட்டேரியன் பர்சனாலிட்டி அப்படின்னு உளவியல்ல ஒரு வார்த்தை சொல்லுவோம். அது என்னன்னு கேட்டால் தனக்கு எல்லாமே தெரியும், தான் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மனம், தன்னால் செய்ய முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் சேர்ந்தது அது. அடுத்தது ஆகிய இவை அனைத்தும் சுபாவஜம், இயற்கையிலேயே அமையப்பட்டவனாக இருப்பது க்ஷத்ரிய தர்மம், க்ஷத்ரிய கர்மங்கள் ஆகும். க்ஷாத்திரம் கர்மஹ, க்ஷாத்திரம் என்று சொன்னால் அதில் இந்த இந்த இடத்துல க்ஷத்ரிய கர்மங்கள், க்ஷத்ரியனாக இருந்து செய்யக்கூடியவை அனைத்தும் க்ஷத்ரிய கர்மங்கள். க்ஷத்ரியனுக்கு இதெல்லாம் இயற்கையாகவே அமைத்திரு அமைந்திருக்க வேண்டும். எவையாவது சூரத்தனம், புத்தி கூர்மை, அறிவில் ஒளி, அடுத்ததென்ன பொறுமை, திறமை, போரிலும் புறங்காட்டாமை, கொடை மனம், கொடை கொடுக்கக்கூடிய மனம், அடக்கி ஆளும் திறன், இவை அனைத்தும் என்ன ஒரு க்ஷத்ரியனுக்கு இருக்க வேண்டிய தர்மங்கள். இதற்கு முன்னாடி ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்லி கொடுத்தார்? பிராமம் கர்மம், ஒரு பிராமணனுக்கு இயற்கையாகவே அமைந்திருக்கிற வேண்டிய கர்மங்கள் எவை, அதை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்பதையும் சொல்லி கொடுத்தார். அதே நேரத்தில் பிராமம் கர்மம்ன்றது இந்த அதாவது யஜனம் யாஜனம் சொன்னார் இல்லையா, அதனால என்னது யஜனம்? அத்தியனம், யஜனம், தானம், இவை அனைத்தும் எல்லாருக்கும் பொது. தானம் கொடுக்கறது ஒரு பிராம கர்மம் மட்டும் இல்லை, ஒரு அரசனுக்கு செய்ய வேண்டிய க்ஷத்திரிய தர்மமும் தானம் கொடுக்க வேண்டும். அப்புறம் அத்தியனம், நன்றாக படிக்க வேண்டும், நன்றாக படித்து கல்வி அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு பிராமண பிராம கர்மத்துக்கும் உண்டு, க்ஷத்திரிய தர்மத்துக்கும் உண்டு. அடுத்தது கிருஷி கௌரஷ்ய வாணிஜம்னு அடுத்த ஸ்லோகத்தில் சொல்ல போறார். அங்கேயும் என்ன பண்ண வேண்டும்? த யஜனம், அத்தியனம், இது இர இர அனைத்தும் தேவையானது. அத்தியனம், கல்வி அறிவை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆனால் சிலவர்களுக்கு மட்டுமே அந்த அத்தியனம் என்கின்ற பயன் கல்வி அறிவை பகிர்ந்து கொள்ள முடியும். சில சில பேரால் பகிர்ந்து கொள்ள முடியாது. அதனால் என்ன பண்ணணும்? அத்தியனம், யஜனம். யஜனம் என்று சொன்னால் எந்த எதையெல்லாம் செய்யணுமோ அதில் நம்பிக்கை இருக்கு இல்லையா, செய்யக்கூடிய செயல்களில் அதெல்லாம் செய்யணும். இவை அனைத்தும் என்ன, அனைத்து வர்ணத்தாருக்கும் பொதுதான். ஆனால் மற்ற மூன்றும், அதாவது அத்தியாபனம், யாஜனம், பிரதிகிரகம். அவை பிரதிகிரகம் என்ன சொன்ன என்ன, தானத்தை வாங்கிக்கிறது. அவை மூன்றும் பிராமணர்களுக்கு மட்டுமே விசேஷ கர்மாவாக சொல்லப்படும் அப்படின்னு இந்த இந்த ஸ்லோகத்தில் சொல்லிக் கொடுக்கிறார். க்ஷத்திரிய தர்மத்திற்கு எவை இயற்கையாகவே அமையப்பட்டது அப்படின்னும் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். இதற்கு தொடர்புடையதாக அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன சொல்லிக் கொடுக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.